இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பிரச்சனைக்குரிய மண் மற்றும் அதன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் Kilnelli வேளாண் அறிவியல் நிலையத்தின் திட்ட உதவியாளர் CHOWTHRY PALANIVEL அவர்கள் தரும் தகவல்கள்.
வணக்கம், எனது பெயர் CHOWTHRY PALANIVEL. நான் திருவண்ணாமலை மாவட்டம் வேளாண்மை அறிவியல் மையத்தில் நீர் மற்றும் மண் ஆய்வகத்தில் ஆய்வகாளராக பணிபுரிகிறேன். நாம் வந்து விவசாய சாகுபடிக்கு இடர்பாடுகளாக இருக்கிற மண்ணோட வகைகளும் அதை நிவர்த்தி செய்கிற முறைகளை பற்றி நம்ம வந்து விரிவாக பார்க்க போகிறோம். மண் ஏன் வந்து விவசாய சாகுபடிக்கு இடர்பாடுகளாக இருக்குது, ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது அப்படின்னா, சாயிலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இயல்நிலை பண்புகள், ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ், வேதியியல் பண்புகள், chemical properties, then biological properties, உயிரியல் பண்புகள். ஸோ இந்த பண்புகளுக்கு உண்டான சில பல காரணிகள் வந்து அதிகமாகவும் இல்லை குறைவாகவும் இருக்கிற அந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாகுபடி செய்கிற போது நமக்கு இந்த மண் வந்து இடர்பாடுகளாக அமையுது. முதல்ல வந்து ஃபிசிக்கல் கன்ஸ்ட்ரைன்ட்ஸ்னு சொல்கிறோம். ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸில் அந்த கன்ஸ்ட்ரைன்ட்ஸ் என்னென்ன இருக்குது, ஸோ அதனால் நம்ம என்னென்ன ஃபே ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறோம், அதை எப்படி சரி செய்யங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸ்லோ பெர்மிபிள் சாயில், அதாவது குறைந்த நீர் ஊடுருவும் தன்மை உள்ள மண். ஸோ இந்த சாயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மண்ணில் வந்து அதிகப்படியான களிப்பு தன்மை, களிமண் தன்மை வந்து அதிகமாக இருக்கிறதுனால மண் வந்து அதிகமாக வந்து தண்ணி வந்து கீழே வந்து ஊடுருவாது. ஸோ இதனால் தண்ணி வந்து ஊடுருவாமல் மேலேயே இருக்கிறதுனால பயிர் நம்ம எது நம்ம சாகுபடி பண்ணாலும் வேரல்கள் போன்ற பிரச்சனைகள் வந்து தரக்கூடும். ஸோ இதை நம்ம வந்து சரி செய்யணும் அப்படின்னா மணல் பாங்கான மண் இல்லை வந்து செம்மண் வந்து வயலில் வந்து இட்டு உழுதுடணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உளிக்கலப்பை கொண்டு வந்து நல்லா ஆழ உழுது விடணும். தென் வந்து பார்த்திங்கன்னா வடிகால் வசதியை வந்து ஏற்படுத்தி வைக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஊடுருவும் தன்மை கொண்ட மண், ஹை பெர்மிபிள் சாயில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மண் பொறுத்த வரைக்கும் எந்த வந்து பார்த்திங்கன்னா களிமண், வண்டல், தென் வந்து மண், மணல், இது மூணும் வந்து இருக்கும். ஸோ இதில் மணல் பங்கு, மணலோட பங்கு வந்து அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து நம்ம தண்ணி வந்து தங்கவே தங்காது, சீக்கிரமாக வந்து வடிஞ்சு போயிடும். ஸோ இதனால் எந்த ஊட்டச்சத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உர வடிவத்தில் நம்ம கொடுக்கும்போதும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மூலிமா வந்து அடிச்சுட்டு அடிச்சுட்டு வந்து போயிடும். ஸோ இதனால் பயிர் விளைச்சலுக்கு சரியான ஊட்டச்சத்து போகாமல் வளர்ச்சி வந்து கொண்டு இருக்கும். இதை நம்ம சரி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழு உரம் இல்லை கம்போஸ்ட் இல்லை வந்து பார்த்திங்கன்னா பசுந்தாள் உரங்கள், தக்கப்பூண்டு, சணப்பை இது மாதிரி வந்து பயிரிட்டு அதை வந்து உழுது மடக்கி உழுகும் போது வந்து பார்த்திங்கன்னா ம மண்ணில் வந்து கிளே அண்டு சில்ட் ப்ரொப்போர்ஷன்ஸ் வந்து அது இம்ப்ரூவ் ஆகும். தென் அது மூலிமா வந்து நீர் வடியும் திறன் வந்து குறைந்து மண்ணில் வந்து மேம்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சாயில் ஹார்டனிங்.
ஸோ சாயில் ஹார்டனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடிமண் வந்து இறுகிறது. ஸோ இது அடிமண் இறுகிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அயன் ஆக்சைட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா களிமண்ணோட சேர்ந்து வந்து அடிமண் வந்து இறுகிடும். ஸோ இந்த அடிமண் இறுகிறதுனால என்னென்னா வேரோட வளர்ச்சி வந்து ரொம்ப வந்து குறைஞ்சி போயிடும். வேரோட வளர்ச்சி குறைஞ்சிருச்சு அப்படின்னாவே மண்ணிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் செடிகளால் வந்து எடுத்துக்க முடியாது. ஸோ அந்த எடுத்துக்கிறது கொ குறையும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மகசூல் இழப்பு வந்து ஏற்படும். இதை நாம் சரி செய்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உளிக்குழப்பை கொண்டு வந்து நல்லா வந்து வயலை வந்து உழுது விடணும் மூணு வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக. மேல் மண் வந்து கடினமாகிறது. இதுவும் வந்து மேலே இருக்க நம்மளுக்கு களிமண் வந்து அயன் ஆக்சைட்ஸ் வந்து ரியாக்ஷன் மூலிமா மேல் மண் வந்து மட்டும் கடினமாயிரும். இதனால் வந்து என்ன பாதிப்புனா நம்ம வந்து சாகுபடிக்கு நம்ம வந்து விதை விதைக்கும் போது அது வந்து முளைப்பு விட்டுட்டு வெளியே வரும்போது வந்து அந்த மண் இறுகி இருக்கிறதுனால அந்த முளைப்பு வந்து வெளியே வராமல் தடுமாறும். ஸோ இதனாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த முளைப்பு வந்து அழுகி கருகி அது மாதிரி போயிடும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விளைச்சலுக்கு இந்த மண் வந்து உகந்ததாக இல்லாமல் இருக்கும். இதை நாம் சரி செய்யணும்னா நம்ம வந்து உளிக்கலப்பை வந்து பயன்படுத்தி நம்ம வந்து மண்ணை வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து உழுது விடணும். அதிகப்படியான தொழு உரம் வந்து பயன்படுத்தணும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ப புதை மண் சொல்லுவோம், பிளாடி ஃப்ளஃபி சாயில். ஸோ இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படி படியாக வந்து நம்ம வந்து சேற்றுழவு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து புதை மண்ணாட்டம் மாறிடும். நம்ம வந்து மாடை வச்சு நம்ம வந்து சேற்றுழவு பண்ணும்போதோ இல்லை நம்ம டிராக்டரை பயன்படுத்தி நம்ம சே சேற்றுழவு பண்ணுறோம்னாலும் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த வயலே வந்து மாட்டிக்கும். ஸோ அப்படி மாட்டிக்கிறதுனால வந்து என்னென்னா பயிர் நம்ம அடுத்தது வந்து நாற்றங்கள் நம்ம வந்து வைக்கும்போது அதுக்கு ரூட் வந்து வளர்கிறதுக்கு வேர்கள் வளர்கிறதுக்கான அந்த ஸ்டெபிலிட்டி வந்து அந்த மண்ணில் வந்து இல்லாமல் வந்து போயிடும். இதை நாம் சரி செய்யணும் அப்படின்னா இந்த நானூறு கிலோ இருக்கிற அந்த உருளையை வந்து மண் அந்த வயல் மேலே அந்த ம மண் மேலே நல்லா வந்து உருட்டி நம்ம வந்து மண்ணை வந்து கொஞ்சம் திடப்படுத்தணும். அது மாதிரி திடப்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து சாயில் ஸ்ட்ரக்சர் வந்து வந்து மண்ணோட கட்டமைப்பு வந்து கொஞ்சம் மேம்படும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் கன்ஸ்டன்ட்ஸ், வேதியியல் பண்புகள்னால விவசாயம் பூமி எந்த அளவுக்கு இடர்பாடுகளை சந்திக்குங்கிறது நம்ம வந்து நம்ம பார்ப்போம். இதில் ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா அசிடிக் சாயில், அமிலத்தன்மை உடைய மண். அதாவது மேடு பாங்கான பகுதி, இல்லை மழை அதிகமாக பெய்யக்கூடிய இடம், இல்லை மலை பிரதேசங்கள். ஸோ அங்கேருந்து பெய்கிற மழையாலேயோ இல்லை தண்ணிகளாலேயோ வந்து பார்த்திங்கன்னா நீர் அரிமானம் இருக்கிற அந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அசிடிக் சாயிலுங்கிற அமிலத்தன்மை வந்து அதிகமாக வந்து இருக்கும். பிஹெச் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்கும் கொ குறைவாக வந்து இருக்கும். இப்படி இருக்கிற மண்ணில் வந்து என்னென்னா குளோரைட்ஸ், தென் சல்ஃபேட்ஸ் இதோட கான்சன்ட்ரேஷன்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த அசிடிக் சாயிலில் வந்து பார்த்திங்கன்னா பேக்டீரியாவோட கவுண்ட் வந்து இல்லை ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப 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 குறைவாக வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த அசிடிக் சாயிலில் நம்ம நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா சுண்ணாம்பு சம்மந்தப்பட்ட அதாவது கால்சியம் ஆக்சைடு இல்லை கே கால்சியம் கார்பனேட், ஸோ இது மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தலாம். சுண்ணாம்புகளுக்கு பயன்படுத்தி நம்ம வந்து ம அமிலத்தன்மையை வந்து சீர் செய்ய முடியும். உவர் மண் உவர் மண் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தண்ணில் கரையக்கூடிய உப்புக்களான குளோரைட்ஸ் இல்லை சல்ஃபேட் சார்ந்த உப்புக்கள், sodium chloride, calcium chloride, so இது மாதிரி sodium sulphates, so potassium sulphates, so இது மாதிரியான உப்புக்கள் வந்து அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து இந்த வந்து உவர்மண் வந்து வர்றதுக்கான காரணங்கள் இருக்கும். இப்போ இந்த உவர்மண் இருக்கும் அந்த நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிஹெச் வந்து seven point five to eight point five வரைக்கும் வந்து இருக்குங்க. இதை வந்து விவசாயிகளாக வந்து நம்ம வந்து வயலில் எப்படி இருக்கா இல்லையாங்க நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வயலில் நம்ம தண்ணி விடுவோம். தண்ணி பாய்ச்சினதுக்கு அப்புறமேட்டு அதை காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் உப்பு வந்து படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த பூமியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உவர் மண்ணாக இருக்குது, மாறி இன்னும் அதிகமாக மாறிட்டு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இதை நாம் சரி செய்யணும் அப்படின்னா நமக்கு வந்து தண்ணீர் வந்து நல்ல தண்ணியோடு கலந்து வந்து கொடுக்கணும். கெனால் இரிகேஷன் சேர்ந்து கலந்து நம்ம தண்ணி கலந்து கொஞ்சம் கொடுக்கணும். அது மூலிமா வந்து பண்ணலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நிலம் காயறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அடுத்த பாய்ச்சுதல் வந்து கொடுத்துடணும். இது வந்து முறை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அல்கலி சாயில், கலர் மண்ணுன்னு சொல்கிறோம். இந்த கலர் மண்ணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கரைய கரையாத உப்புக்கள், கார்பனேட்ஸ் அண்டு பைகார்பனேட்ஸ் சேர்ந்த உப்புகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் மண்ணுக்கு வந்து வர்றதுக்கு வந்து காரணம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சோடியமோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக வந்துருக்கும். இந்த க கலர் மண்ணில் வந்து நீர் வந்து அதிகப்படியாக வந்து தக்க வச்சுக்கும், தென் வந்து தண்ணி தேங்கியே இருக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா பயிரோட வளர்ச்சி வந்து ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம சரி செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து நிலத்தை வந்து நல்லா உழுது கொஞ்சம் ஸ்லோப்பியாக வந்து வச்சுக்கணும். கொஞ்சம் சரிவான பகுதியில் தண்ணீர் வந்து வடியும் ப மாதிரி நம்ம வந்து நிலத்தோட அமைப்பை வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும். வடிகால் வசதி நம்ம ஏற்பாடு படுத்திட்டோம்னாவே ஓரளவுக்கு வந்து நம்ம இந்த பாதிப்புலேருந்து நம்ம வந்து நிவர்த்தி பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஜிப்சம் பயன்பாடு இருக்குது. மண் பரிசோதனைப்படி நம்மளதில் வந்து அல்கலி சாயில் ஆகிறதுக்கு இந்த கார்பனேட்ஸ் பைகார்பனேட் சால்ட்டோட கான்சன்ட்ரேஷன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு தென் அதுக்கு ஜிப்சம் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஆய்வகத்தில் பரிந்துரை பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம வந்து ஜிப்சம் வந்து வந்து வயலில் இடணும். இதுக்கான முறைகள் வந்து எப்படி அப்படின்னா நிலத்தை நல்லா வந்து சேற்றுழவாட்டம் நல்லா வந்து பயன் இது பண்ணிக்கணும். சேற்றுழவு பண்ணதுக்கப்புறமேட்டு அந்த சேற்றுழவு பண் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா ப ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் வந்து நல்லா தண்ணி தேங்கி நிற்கணும். அந்த தண்ணி தேங்கி நிற்கிற அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாத்தியாக வந்து பிரிச்சுக்கணும். அந்த பாத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சென்ட் அளவுக்கு அப்படி சின்ன சின்னதாக வந்து பிரிச்சுக்கணும். எதற்காக வந்து நம்ம இவ்வளோ சின்னதாக நம்ம பிரிச்சுக்கிறோம் அப்படின்னா இந்த தேங்கி நிற்க தண்ணீரை வந்து வயல்லே வந்து வடிய விடக்கூடாது. நம்ம வந்து தனியாக வந்து வாணி எடுத்து அதை வந்து ஒரு குழியில் நம்ம வந்து வந்து வடிக்கணும். ஸோ அப்படி வடிக்கிற தண்ணீர் வந்து மற்ற வயல்களுக்கோ இல்லை வந்து ஆற்றுலையோ விட்டோம் அப்படின்னா இந்த எடுத்து மண்ணில் இருக்க என்ன அந்த அந்த உப்புக்களை வந்து அப்படியே வந்து அடுத்தவங்களோட வயலுக்கு நம்ம விட்டோம்னா நம்ம வந்து அவங்களுக்கும் போய் சேர்ந்துடும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம தனியாக வாணி எடுத்து குழி எடுத்து அந்த தண்ணியை வந்து அதில் வந்து வடிக்கணும். ஸோ இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா நான் சேற்று செ செஞ்சுக்கணும். பத்துலேருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு நல்லா தண்ணி தேங்கணும். அதுக்கப்புறமேட்டு பரிந்துரைக்கப்பட்ட அளவுக்கு வந்து ஜிப்சம் வந்து பயன்படுத்தணும். வந்து விட்டு மறுபடியும் வந்து ஒரு நாள் வந்து முழுசாக வந்து விட்டு மறுநாள் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணீரை வந்து அப்படியே வந்து வடிச்சிடணும். அந்த தண்ணீர் இது மாதிரி வந்து மூன்று நான்கு முறை வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நம்மளுக்கு வந்து இந்த கலர் தன்மைகளுக்கு காரணமாக இருக்கிற கார்பனேட்ஸ் பைகார்பனேட்ஸ் உப்புக்களோட அளவு குறைஞ்சி மண் வந்து சாகுபடிக்கு ஏதுவாக வந்து மாறிடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உயிரியல் பண்புகளால் மண்ணுக்கு என்னென்ன பாதிப்புகள் வருதுங்கிறத நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து பயாலஜிக்கல் கன்ஸ்டன்ஸ். ஸோ இப்போ பயாலஜிக்கல் கன்ஸ்டன்ஸ் நம்ம சொல்லிட்டோம். ஸோ இது வந்து நம்ம வந்து விவசாயிகள் அன்றாடம் ஃபே வந்து சாகுபடி அப்போ நம்ம ஃபேஸ் பண்ணுறது தான். வந்து களைச்செடிகள் வளருது. தென் வந்து அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மண் சார்ந்த நுண்ணுயிர்களோட தாக்கத்தினால நோய்கள் வர்றது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயாலஜிக்கல் கன்ஸ்டன்ட்ஸ் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ வந்து இப்போ நம்ம வந்து கரும்பு சாகுபடி பண்ணுறோம். கரும்பு அறுவடை பண்ணதுக்கு அப்புறமேட்டு அந்த இருக்கிற சோகையெல்லாம் நம்ம வந்து வயலில் போட்டு அப்படியே நம்ம எரிச்சிடுறோம். ஸோ அதோட அந்த வெப்பம் தாங்காமல் நமக்கு வந்து பூமியில் நன்மை பயக்கும் நுண்ணுயிர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கைகளில் வந்து குறைஞ்சி போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது தீமை பயக்கும் நுண்ணுயிர்களோட க அளவு வந்து அதிகமாக இருக்கும்போது அடுத்த பயிர் நம்ம வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்கும் திறன் வந்து அந்த பூமியில் வந்து அதிகமாக இருக்கும். தென் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா நு ஊட்டங்களுக்குமே செடிகளுக்கு போய் சேரணும் அப்படின்னா அங்கே நுண்ணூட்டங்களோட பங்கு வந்து அதிகமாக இருக்கும். நம்ம இது மாதிரி நமக்கு தெரியாமல் நம்ம செய்கிற தவறுகள்னால அந்த நன்மை பயக்கும் நுண்ணுயிரோட அளவு குறையிறதுனால எல்லா ஊட்டங்களும் செடிகளுக்கும் செடி எடுத்துக்கிற த தன்மைகளும் அது வந்து குறைய வருது. ஸோ இதனால் இப்போ பயாலஜிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்னால இது ஒன்று வந்து ஒரு பாதிப்பு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா களைச்செடிகள். களைச்செடிகள் வந்து பார்த்திங்கன்னா பயிர் வளர்ச்சியை விட வந்து வேகமாக வந்து வளரும். காரணம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒளிச்சேர்க்கையும் இல்லை வந்து தண்ணீர் எடுத்துக்கிறதோ வந்து நம்ம பயிரிடும் பயிர்களை விட வந்து அதிகப்படியாக எடுத்து இருக்கக்கூடியதை ப செடிகளாக வந்து இருக்கும். ஸோ அதனால் அந்த செடிகளை வந்து நம்ம முற்றிலும் வந்து நம்ம வந்து வயல்லேருந்து அகற்றிடணும். அப்படி அகற்றிட்டோம்னாவே நமக்கு வந்து அந்த செடிகள் எடுத்துக்கக்கூடிய நம்ம பயிரிட போகிற அந்த ப செடிகள் எடுத்துக்க வேண்டிய ஊட்டங்களோ இல்லை வந்து த தண்ணீரோ வந்து எடுத்து வளர்றதுனால நம்ம செடிகள் ப வந்து பார்த்திங்கன்னா ஊட்டங்கள் குறைவாக போய் நியூட்ரியன் டிஃபிஷியன்சி குறைபாடுகளோடு வந்து இருக்குது. ஸோ வந்து களைச்செடிகள் வந்து வரதை வந்து நம்ம தவிர்த்துக்கிட்டோமாவும் நம்மளுக்கு வந்து அந்த உயிரியல் ப இடர்பாடுகளை நம்ம தவிர்த்து சாகுபடியை சிறந்த முறையில் வந்து நம்ம வந்து பண்ணலாம்.
மேலும் விவரங்கள் பெற CHOWTHRY PALANIVEL அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஆறு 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 ஏழு ஏழு ஆறு ஏழு ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.